இருக்கா இல்ல நல்லா இருக்கா, சுகர் கேனுக்கு ஆகுமா இல்ல நம்ம வாய்க்கு ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு என் கண்ணு அப்படியே அலைப்பாயுது. செய்து ஏதோ ஒரு சுகர் கேனை எடுத்து வாயில போட்டு ஜாக் கடக் கரக் முடக் கரக் முடக் கடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில பார்த்தா அங்க எங்க அம்மா வேற மண்டையில போட்டாங்க. ஏ இந்த கரும்பெல்லாம் சாப்பிட்றதுக்காக அது இது எல்லாமே சர்க்கரைக்கு போகுது, நீ என்னதான் எப்ப பார்த்தாலும் திங்கிறதே வேலையா இது அப்படின்னு எங்க அம்மா வேற கம்முன்னு இருக்காம லெஃப்ட் ரைட்டா ஒரு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க. சரியப்பா இது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஆகாது, பொங்கலா இருந்தாங்க கூட ஆஹ் அடுத்த மாசம் இந்நேரம் பொங்கல் எல்லாம் வந்துரும், பொங்கலா இருந்தாங்க கூட ஆகுமே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு சரி ரைட்டு நானும் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சுட்டேங்க. சரி இந்த கரும்பெல்லாம் வந்து நல்லா எடுத்து கொண்டு போய் ஆஹ்
சக்கையை பிழிஞ்சு அதுலேருந்து சுகர் எடுப்பாங்க. சரி, சர்க்கரை எடுக்கிறாங்க. அந்த சக்கையெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு என் மண்டை வந்து யோசிச்சு யோசிச்சு.
அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா சக்கரை ஆலையில அதை எடுத்து எரிச்சுட்டாங்க. தேவையில்லாத வேஸ்டேஜ் தானே, அதை கொண்டு போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா எரிச்சாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க, வந்து வாங்கிட்டு போய் மட்டு அந்த ம என்னது மட்டு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டாங்க. உம் சரி ரைட்டு, இதுக்கெல்லாம் தான் யூஸ் ஆகுது அந்த சக்கைன்னு நினைச்சிட்டு நானும் யோசிச்சிருந்தேன். ஏன்னா இதுல இருந்து நம்ம ஏதாச்சும் பண்ண முடியுமா, யூனிக்காவும் பெஸ்ட் ஃப்ரம் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படி நான் யோசிச்சே இருந்தேங்க. ஆனா எனக்கு ஒருத்தர் என்னை விட ஒருத்தர் பயங்கரமா யோசிச்சிருக்காருன்னு வையுங்களேன். யார் யோசிச்சாருங்க என்ன யோசிச்சாருன்னு கேக்குறீங்க, இதோ சொல்றேன் பாருங்க. அதாவது ஒ- ஒருத்தர் மகாராஷ்டிரா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவங்க அப்பா வந்து கரும்பு தோட்டத்துல ஆளை வச்சிருக்காங்க. கரும்பெல்லாம் சுத்தி முத்தியும் அந்த கிராமத்துல விளையிற கரும்பெல்லாம் என்ன பண்ணுவாரு அப்படின்னா கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஆஹ் கரும்பு ஆலையில கரும்பு கொடுத்து ஆட்டி சர்க்கரையா கன்வெர்ட் பண்ணி அதை சேல் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சக்கையை என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா ஆஹ் அப்படியே ஒன்னா வச்சு எரிக்கிறது, இல்லை யார் ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னா மட்டு அதுக்கு இது டிஸ்போஸ் பண்றது, இது மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே அவர் பையனுக்கு திடீர்னு ஒரு ஞான உதயம், என்னடா கரும்பு இந்த ச- இந்த எசன்ஸ் எல்லாம் ஆஹ் சுகரா போகுது, இந்த சக்கையை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு மண்டைய போட்டு குழப்பி இருக்கிறாரு என்ன போலவே. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க கொஞ்சமா கொஞ்சம் ரிசர்ச் எல்லாம் பண்ணி திடீர்னு சரி இந்த கரும்பு சர்க்கரைய சக்கையை வச்சு பேப்பர் பண்ணலாம், அதாவது ரைட்டிங் பேப்பர். ஓஹும் சரி எழுதுற பேப்பர் பண்ணலாம் அப்படின்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பேப்பர் நம்ம எழுது எக்ஸ்கியூஸ் மீ நம்ம எழுதுவாங்களங்க அந்த பேப்பர் பண்ணியிருக்காருங்க. நம்மளுக்கு தெரியும் அந்த ரப்பர் மரத்துல இருந்து தான் பேப்பர் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்றாங்கன்னா, ஆனா இவர் கரும்பு சர்க்கரையிலேயே பேப்பர் பண்ணியிருக்காரு, கரும்பு சக்கை சக்கையிலேயே பேப்பர் பண்ணியிருக்காரு. சரி ரைட்டுன்னு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதையே வந்து லோன் எல்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா ப்ராசஸ் பண்ணி அதுக்கு ஒரு இண்டஸ்ட்ரீஸ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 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 அந்த பேப்பர் எப்படியோ கண்டுபிடிச்சி சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் ரிசர்ச் எல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சி அதையும் சேல்ஸ்க்கு விட்டுட்டாரு அவரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒரு ரெண்டு பையன். அவருக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னா, இது வந்து இந்த அதாவது அந்த இண்டஸ்ட்ரியை வந்து நல்லபடியா அதை விட மேல கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவங்க அப்பாவோட பெரிய ஆசைங்க. சரி ரைட்டு, ரெண்டு பையன்ல ஏதோ ஒரு பையனாவது இது வந்து அதாவது அப்பா தொழில பண்ணுவாரா, பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நடத்துவாரா அப்படின்னு ஒரே கவலை. ஆனா ரெண்டு பேருமே ஃபாரினுக்கு படிக்க போயிட்டாங்க. ஆஹ் ரெண்டு பசங்களுமே ஒரு கட்டத்துல நாங்க ரெண்டு பேருமே இந்த தொழில் எடுத்து செய்ய மாட்டோம், எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்குன்னு ஏதாச்சும் யூனிக்கா ஏதாச்சும் வேணும் அப்படின்னு வேற தொழில ரிசர்ச் பண்ண போயிட்டாரு. உடனே வந்து அப்-, அவ-, அவர் என்ன ஆனாரு அப்படின்னா, முடியாத சூழ்நிலையா ஆஹ் கடைசி காலத்தை எண்ணிக்கொண்டு இருந்தார். அந்த டைம்ல பெரிய பையன் வந்துச்சு, சரி அப்பாவோட ஆசைவாது நம்ம நிறைவேற்றலாமே, சரி ஓகே அப்பா you don't worry, I will take care of this company அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி இவரு டேக் ஓவர் பண்றாரு. ஆனா வந்து அவங்க அப்பா அந்த கம்பெனி பார்த்த வரைக்கும் எப்படி இருந்தா ஆவரேஜா அந்த மட்டு பேப்பர் இருக்குல்ல அதை மட்டும் தயாரிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனா இவரு டேக் ஓவர் பண்ணி ஒரு சில வருடங்கள்லயே அப்ராக்சிமேட்லி ஒன் டு டூ இயர்ஸ்லயே அவங்க அப்பா வந்து இறந்துட்டாரு. சரி அப்பாவோட ஆசையை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த ப்ராமிஸை வந்து ஆஹ் கண்டிப்பா நம்ம நிறைவேற்றணும் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பேப்பரையே பேக்கேஜிங் மெட்டீரியலா மாத்திருக்காரு. அந்த சக்கையை பேக்கேஜிங் மெட்டீரியல்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த கார்ட்போர்டாவும் தயாரிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய பெரிய கா கார்ட்போர்டெல்லாம் ரொம்ப பேக்கிங் மெட்டீரியல் தேவை. அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் இல்லாம டேப், டேப் தெரியுங்கல்ல, டேப் பேக் பண்றதுக்கு அதாவும் தயாரிச்சிருக்காரு. இது மாதிரி வந்து அந்த கரும்போட சக்கையை வச்சு பேப்பராகவும் பேப்பர் டேப்பாவையும் அதாவது கார்ட்போர்டாகவும் இன்னும் நிறைய யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து புதுசு புதுசா புதுசு புதுசா அவரு பையன் ஃபர்ஸ்ட் பையன் வந்து இன்னோவேட்டிவா யோசிச்சு யோசிச்சு பண்ண பண்ண நிறையா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யார் சொல்லலாம், ஆஹ் நம்ம சொல்லியிருக்கோம்ல ஸ்டார் பக்ஸு, ஆஹ் இந்த ஸ்டார் பக்ஸு அப்புறம் கூகுள், இது மாதிரி வந்து நிறைய கம்பெனியோட டைஅப் வச்சு இவரோட ப்ராடக்ட் என்ன ஆச்சு அப்படின்னா பேப்பரை விட பேக்கிங் மெட்டீரியலா எக்கோ ஃப்ரெண்ட்லியா வந்து ஆஹ் தமிழ்நா சாரி இந்தியா முழுவதும் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆஃப்டர் that உலகம் முழுவதுமே என்ன ஆச்சு அப்படின்னா இவரோட மெட்டீரியல் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நல்லா க்ரோத் ஆகி நல்லா பீக் ஆகி போயிருச்சு. கிட்டத்தட்ட ப்ராஃபிட்டே வந்து அவரு நாலு கோடிக்கு பக்கத்துல தொடுறாரு அவரு ஃபர்ஸ்ட் பையன். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நாலு விஷயங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அப்பா பேச்ச சொன்னபடி கேட்கணும், அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு எடுத்து இருந்தாலும் இவருக்கு அந்த ஃபீல்டுல இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு அதை எடுத்துட்டு அதே அப்பா பண்ணதை அரைச்ச மாதிரியே அரைச்ச மாவையே அரைக்காம தனக்குன்னு ஒரு பாணியை கிரியேட் பண்ணிட்டு யுனிக்காக யோசிச்சு இதுலேருந்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு புதுசு புதுசாக ஐட்டம் எல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வச்சு பூச பண்ணாமல் அவர் எங்கே மார்க்கெட் பண்ணால், எந்த கம்பெனியோட டைஅப் பண்ணால் இது வந்து பல கோடி லாபம் கொடுக்குன்னு பார்த்துட்டு அந்த கம்பெனியோட டைஅப் பண்ணிட்டு காம்படிஷனே இல்லாத ஒரு பிஸ்னஸை உருவாக்கி இருக்காரு நம்ம தலைவர். இதுலேருந்து என்ன தெரியுது? அதை தாங்க சொல்ல வந்தேன். எதாக இருந்தாலும் யூனிக்காக யோசிங்க, மாற்றி யோசிச்சா நம்மளுக்கும்.